வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த சம்மர் சீசன்ல குழந்தைங்களுக்கு என்னென்ன உணவுகளை கொடுக்கலாம்?
குழந்தைங்களை பொறுத்தளவிலும் குழந்தைங்களும் வயதானவர்களும் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒன்றுமே வேண்டாம் குழந்தை சொல்கிறான் அப்படிம்பாங்க அம்மாக்கள் வந்து. ஸோ அவங்க வேணும்னு சொல்கிறதெல்லாம் தண்ணீர் தான். வெறும் தண்ணியையும் அந்த குழந்தைங்க குடிக்க முடியாது, அது தப்பு. கலோரியஸாக தண்ணீரை குடிக்க பழகணும். கலோரியஸ்னால் என்னெல்லாம் இருக்குது? தயிர், மோர், அப்புறம் அது சார்ந்த தயிர் சாதம், மோர் சாதம், அப்புறம் அதில் ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் வேல்யூ, அதில் கொஞ்சம் நம்ம கேரட்டு, குழந்தைங்களுக்கு பிடிச்ச பட்டாணி, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மேகியில் போடுற எல்லா உணவுகளுமே, அந்த நூடுல்ஸில் போட்டிருக்க எல்லா காய்கறிகளுமே, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற காய்கறிகள். பொதுவாக அம்மா அப்பாக்கள் நல்ல காய்கறிகளை சாப்பிட்டா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும். ஸோ அம்மா தான் ரோல் மாடலாக, அப்பா தான் ரோல் மாடலாக அவங்களுக்கு முன்னால் உட்காந்து காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். அதை மாதிரி இந்த தயிர் சாதம், மோர் சாதம், இதுகளில் இட்லி, இடியாப்பம், ஆப்பம், இதெல்லாம் ரொம்ப காரமாக குழம்பு, கிரேவி எல்லாம் வைக்காமல் நல்லா புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி அந்த மாதிரி போய்க்கலாம். கொஞ்சம் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை அந்த மாதிரி பருப்பு போட்டால் கொஞ்சம் கலோரியஸாக இருக்கும். இதுகளை வந்து ரொம்ப காரமாக இல்லாமல், ரொம்ப எண்ணெயில் தாளிக்காமல் வதக்காமல் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம் இந்த கோடை காலத்துக்கு. இது தவிர வந்து பருப்பு சார்ந்த பருப்பு போட்ட சூப்பு, அது காய்கறி சூப்பாக இருக்கலாம், நான் வெஜிடேரியன் சூப்பாக இருக்கலாம். அதில் தண்ணியும் எல்லாம் கொஞ்சம் உப்பு, மினிமமாக உப்பும் நிறைய எண்ணெயும் குறைய விட்டு அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. அந்த சூப்புகளில் பருப்பு அல்லது நான்வெஜ்க்கு சாப்பிட்றவங்க நான்வெஜ்ஜை போட்டு நிறைய மசாலா போடாமல், நிறைய எண்ணெய் விடாமல் அப்படியே அப்படியே நல்லா வேக வச்சு, குழந்தைங்களுக்குன்னா தேங்காய் எங்கே போடுறதா போட்டுக்கலாம். அந்த மாதிரி அந்த சூப்பை வந்து ஒரு கலோரியஸ், அது சாப்பிட்டா கொஞ்சம் சத்து கிடைக்கிற மாதிரி பண்ணலாம். அப்புறம் வெஜிடபிள்ஸை வந்து சூப்பாக போட்டு கொடுக்கலாம், அல்லது வெஜிடபிள்ஸை ஜூஸாக போட்டு கொடுக்கலாம். அதில் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கலாம், நட்ஸு கொஞ்சம் போட்டுக்கலாம், அந்த கிரேப்ஸ் அந்த மாதிரி ட்ரை கிரேப்ஸ் அந்த மாதிரி போடலாம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக அதிகமாக கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கும். இது தவிர குழந்தைங்களுக்கு நான்வெஜ்ஜு அதெல்லாம் கொடுக்கலாம். பட் அதெல்லாம் வந்து ரொம்ப அம்மா அப்பாக்களுக்கோ, அம்மா அப்பாவே இந்த நேரத்தில் நிறைய எண்ணெய், நிறைய தேங்காய், நிறைய மசாலா போட்டு எல்லாமே செட்டிநாடு கிரேவி மாதிரி பண்ணாமல், அந்த காலத்தில் ஊற்றினா ஒரு இடத்துல ஊற்றினா இன்னொரு இடத்துல ஓடுற அளவுக்கு நீராக இருக்கிற குழம்புகள் தான் நல்லது. கட்டியாக 4 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு உபயோகப்படுத்துகிற எண்ணெயை விட்டு மசாலாவை போட்டு பண்ணுறது இல்லாமல் அன்னன்னைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு நான்வெஜ் குழம்புகள், அதில் வேக வச்ச நான்வெஜ் எல்லாமே குழந்தைங்களுக்கும் கொடுக்கறது தப்பு கிடையாது. தவிர எல்லா வேலை உணவுகள்லையுமே குழந்தைங்களுக்கு கட் ஃப்ரூட்ஸ், கட் வெஜிடபிள்ஸ். ஒரு வாழைப்பழத்தை 4 பேர் தான் 4ஆக கட் பண்ணிக்கலாம், ஒரு கொய்யாப்பழத்தை 4ஆக கட் பண்ணிக்கலாம், ஒரு ஆப்பிளை 4ஆக கட் பண்ணிக்கலாம். அது மாதிரி காய்கறிகள்லையும் சாலட் வெஜிடபிள்ஸ் இருக்குது. வெள்ளரிக்காய், கேரட்டு, தக்காளி, வெங்காயம், கோஸு, பெங்களூர் மிளகாய், முள்ளங்கி, வெண்டைக்காய் வரைக்கும் பச்சையாக கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு அம்மா அப்பாக்கள் சாப்பிட்டா குழந்தைங்களும் சாப்பிடும். இது தவிர தண்ணீர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் களைப்பான குழந்தைங்களுக்கு இந்த ஒரு பேக்கெட்டை ஓஆர்எஸை ஒரு கிளாஸில் கரைக்கிற மாதிரியோ, இல்லை ஓஆர்எஸ் டெட்ரா பேக்கில் ஃப்ரூட்டி டப்பா மாதிரி டெட்ரா பேக்கில் மெடிக்கல் ஷாப்ஸில் கிடைக்கும். அதுகெல்லாம் கூட ட்ராவல் பண்ணும்போதோ வீட்டில் ரொம்ப களைப்பாகிற குழந்தைங்களுக்கோ வாங்கி கூட கொடுக்கறது நல்லது. ஸோ நிறைய நீராகாரம், நிறைய காய்ப்பழம் சார்ந்த நிறைய காய்ப்பழத்தோட கூடிய சூப்போ வெஜிடபிள் அல்லது அது என்ன சொல்ல நான்வெஜ் சூப்போ அல்லது குழம்புகளும் கூட அதே மாதிரி கொடுக்கறது தப்பு கிடையாது. இதுதான் ரெக்கமெண்டட் ஒன்.
இந்த கோடை காலத்தில் சீசனல் ஃப்ரூட்ஸான பலாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடலாமா?
கண்டிப்பாக உண்ணலாம். இது எதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட வேண்டாம். அப்பப்போ கட் பண்ணி வெளியில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்காது. கெட்டு போகாத பழங்களும், அதாவது வீட்டிலே வச்சு பழுக்க வச்சு சாப்பிட்ற பழங்களும், அல்லது வாங்கும்போதே பழுத்திருக்கிற மாதிரி வாங்குறதும், கல் போன்ற கெமிக்கல் யூஸ் பண்ணி பழுக்க வைக்காத பழங்கள் ரொம்ப நல்லது.
அதீத வெப்பத்தால் மாரடைப்பு வருமா?
சான்சஸ் இருக்குது. வயசானவங்களுக்கு வந்து இந்த ஹைப்போவாலமிக் ஷாக்கு அல்லது ஹீட் ஸ்ட்ரோக்கில் வர்ற ஷாக், அதை தான் நம்ம இந்த மகாராஷ்டிராவில் இறந்து போனதை பார்த்தோம். ஸோ அவங்க ரொம்ப அதிகமான வெக்கையில் போயிட்டு ரோட்லேயே மயங்கி விழுந்து சுருண்டு விழுந்து எல்லா வயதினரும் மறந்து மரணம் அடைகிறத பார்க்குறோம். சிலர்லாம் மயக்கம் அடைஞ்ச உடனே வெளியில் தூக்கிட்டு போய் உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்து நல்லாக்கிறத பார்க்குறோம். வயோதிகர்களுக்கு இது ஒரு பெரிய சோதனை காலம். அதிக வெக்கம், அதிக வெக்கை இருக்கக்கூடிய இந்த மே ஜூன், அப்போ வெக்கையினால் மரணம் சம்பவிக்கக்கூடிய இருக்கிறாங்க. ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வரக்கூடியது இருக்குது. இப்போ ஹார்ட் அட்டாக் ஸ்ட்ரோக்கில் என்ன நடக்கும்? இப்போ நல்ல வெயிலில் பெரிஃபரல் வேசோ டயலேஷன் வந்தாச்சு, வெளியில் உள்ள ரத்த கை கால்களில் ரத்த குழாய்கள் அல்லது தோலில் உள்ள ரத்த குழாய்கள் அதிகமாக சுருங்கி ரத்தத்தை பூரா அங்கே வச்சுக்கிட்டுனா ஆர்கன்ஸுக்கு ரத்தம் போகாமல் ஹார்ட்டு பம்ப் பண்ணதுக்கு ரத்தம் இல்லாமல் அதனால் வர்ற ஸ்ட்ரோக் கூட இருக்குது. மினிமம் இப்போ நிறைய தண்ணி இல்லாமல் போய் 5 லிட்டர் ரத்தம் தண்ணியை குடிக்கல 4 லிட்டர் ரத்தம் ஆயிட்டுனா ஸ்லோவாக மூவ் ஆகிற இடங்களில் தண்ணியே குடிக்காத மூளைகளில் போகும்போதெல்லாம் ஸ்ட்ரோக் வர்றதை பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் இந்த வெயில் நேரத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு எப்படி நம்ம உடம்பை கையாளணும் அப்படிங்கிற தெரியாதனால வர்ற விளைவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த வெயில் காலத்தில் நம்மளோட இதய ஆரோக்கியத்தை எப்படி நாம பேணி பாதுகாக்கிறது?
பொதுவாகவே 11 to 4 வெளியில் போக வேண்டாம், யாருமே போக வேண்டாம். மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க கூட அந்த நேரத்தில் ஒரு பிரேக் எடுத்துக்கிறது நல்லது. கட்டட வேலை செய்கிறவங்க உள் கட்டடத்துக்குள்ளே இருக்க வேலையை பார்த்துட்டு காலையும் மாலையும் வெளி கட்டடத்தில் உள்ள வேலையை பார்க்குற மாதிரி இருக்கிறதோ, இல்லை தலைக்கு மேலே ஒரு ஷேடு ஒன்று கெட்டிக்கிட்டோ வெளியில் வேலை பார்க்குறது தான் நல்லது. வெளியில் போகிறவங்களும் ஒரு டூ வீலரில் போகிறத விட ஒரு ஆட்டோவிலையோ அல்லது பஸ்ஸுலேயோ அல்லது பொது வாகனங்கள்லேயோ போகிறது தான் எல்லாருக்குமே நல்லது.
வெயிலுடைய நேரடி தாக்கத்தை இதன் மூலமாக குறைக்க பார்க்கணும். ரெண்டாவது வந்து அவங்க எல்லாருமே தண்ணீரும் காய் பழங்களும் அதிகமாக உட்கொள்ள பார்க்கணும். தண்ணீரில் 2 உப்பு இருக்கிற மாதிரி பார்க்கணும். இதையும் தாண்டி களைப்பாக இருக்குது, தாகம் அதிகமாக இருக்குன்னா அவங்க ஏதாவது பழச்சாறு போன்றவைகளை வாங்கி குடிக்கிறதோ, கரும்பு ஜூஸு, புளிக்காத மோர், நிறைய இடங்களில் இப்போ chennai போன்ற நகரங்கள்லாம் கூழ்லாம் வச்சு விற்கிறாங்க. அந்த மாதிரி கூழ் அதெல்லாம் நம்ம தாராளமாக குடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ வயதுகள் வந்து அவங்கள ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். வெளியில் போகிறத தவிர்க்கலாம். ரேடியேஷன், ஹீட் ரேடியேஷன், ஹியூமிடிட்டி குறைவாக இருந்து ரொம்ப அதிகமாக வேர்க்கிறதோ இல்லை வியர்வையே இல்லாமல் போய் மூச்சு திணற அளவுக்கோ, மார்பு படபடப்பு ஏற்படுற இடத்துலையோ, மயக்கமாகிற மாதிரியான ஒரு உணர்வோ, வாந்தி போன்ற ஒரு உணர்வு வந்தாச்சுன்னா அவங்க வந்து மயக்கமாக போகிறாங்கன்னு அர்த்தம். இந்த அளவுக்குலாம் இருக்க தள்ளாமல் இருந்தால், அறிகுறிகள் இருந்தால் ஆரம்பத்திலே நிறைய தண்ணி எடுக்கிறது, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி உடலை குளிர்ச்சி ஆக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறது நல்லது வயதுயர்களை பொறுத்தளவில்.
மற்ற காலத்தில் ஓகே, பட் இந்த வெயில் காலத்தில் குழந்தைங்க டிவி அதிகமாக பார்க்கறது அண்ட் செல்ஃபோன்ஸ் அதிகமாக பயன்படுத்துறது, இதனால ஏதாவது பெரும் தீமைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
குழந்தைங்க வந்து ரொம்ப பக்கத்தில் ஸ்க்ரீன் டைம்னு சொல்லுவோம். ரொம்ப அதிகமாக திரை பார்க்கும் நேரம். திரைனா நமக்கு வந்து TV screen, computer screen, cellphone screen இப்போது. ஸோ இதை ரொம்ப அது அதிக பவர்ஃபுல் லைட் அது. அதை நம்ம பக்கத்தில் இருந்து குழந்தைங்க பார்க்க விடும்போது அதுதான் டெவலப்மெண்ட் ஸ்டேஜ். அந்த குழந்தைங்களுடைய கண் வந்து மூளை மாதிரி வளர்கிற ஒரு உறுப்பு. அப்போ அது மோசமான ஒரு அடாப்டேஷனுக்கு போகும். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம கண் சிமிட்டல் வந்து 12 to 15 times a minute நம்ம சிமிட்டுவோம். அந்த கண் சிமிட்டும் போதெல்லாம் என்ன ஆகும்னா, கார் வைப்பர் மாதிரி நம்ம கண்ணில் இருக்கிற ஈரம், கண்ணீர் எப்பொழுதும் நம்ம கண்ணில் இருக்கும். நாக்கில் எப்படி ஈரம் இருக்கோ அதை மாதிரி. இப்போ வெயிலில் நம்ம ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் பார்க்குற மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு டெசர்ட்டில் அல்லது ஒரு பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டு தண்ணியே கிடைக்காம போனால் அவனுடைய நாக்கை அதை படங்களில் காமிக்கிற மாதிரி கண்ணு உரியிற மாதிரிலாம் காமிப்பாங்க. அதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, தண்ணீர் உடலில் இல்லாமல் போனால் என்ன நடக்குமோ அதே மாதிரி கண்ணை சிமிட்டாமல் போகும்போது கண்ணுடைய ஈரம், அந்த கண்ணீருடைய ஈரம் குறைஞ்சி அந்த சிமிட்டும் போது அப்படியே வைப்பர் மாதிரி அந்த ஈரத்தை கண் பூரா பரவி கண்ணை வந்து காய விடாமல் பாதுகாத்து அந்த லென்ஸுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அது இல்லாமல் போகிறதுனால வர்ற ஜெராஃப்தால்மியா, அதனால் வர்ற விளைவுகள் இருக்குது. ரொம்ப அருகில் வச்சு பார்க்குறாங்க அப்படின்னாலே குழந்தைங்க பார்க்குறாங்க, யாரோ எல்லா குழந்தையும் பின்னால் இருந்து பார்த்துட்டு இருக்க ஒரு குழந்தை முன்னால் போய் நின்று குழந்தையில பார்க்குது அப்படின்னாலே அந்த குழந்தைக்கு கண் பார்வை, கிட்ட பார்வை குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுவே லென்ஸ் போடுற ஸ்டேஜில் தான் அந்த குழந்தைங்க இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தா சராசரியாக 10ல் 7 குழந்தைங்க வரைக்கும் அல்லது 5 குழந்தைங்க வரைக்கும் கண்ணாடியோட தெரியறதை தான் பார்க்குறோம். ஏன்னா ஆரம்ப கட்டத்துலேருந்தே டிவி இப்போ ரொம்ப அதிகமாக குழந்தைங்களாம் கிளினிக் வந்தாங்கன்னா அழுறாங்க. அழும்போது அம்மா ஒரு செல்ஃபோனில் ஒரு கேமை போட்டு கையில் கொடுத்துருது, இல்லைன்னா ஒரு கார்ட்டூனை போட்டு கையில் கொடுத்துட்டு தான் நம்மகிட்ட பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு அது வந்து கை குழந்தைகளே ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைய அதுவே தள்ளி தள்ளி பார்க்குற மாதிரிலாம் பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களோட கண் சிமிட்டலை குறைச்சி செராஃப்தால்மியா ஃபஸ்ட்டு ரொம்ப அருகில் ரொம்ப அதிகமான வெளிச்சத்தை பார்க்குறதுனால நைட் பிளைண்ட்னஸ்ஸு, போக போக கண்ணாடிகள் போட்டு தான் நமக்கெல்லாம் 40 வயசில் process of ageing starts at 40. அப்போ தான் நம்ம போய் லேசாக இந்த கிட்ட எழுத்து தெரிய மாட்டுக்கு அப்படின்னு போய் டாக்டர்கிட்ட உட்கார்றது தான் இது வரைக்கும் உள்ள விஷயம். இப்போல்லாம் சின்ன குழந்தைங்களே கண்ணாடி போட்டுட்ருக்கிறத பார்க்குறோம். ஸோ கண்ணாடிங்கிறதும் கண் டாக்டருங்கிறதும் கண்ணாடி கடைகளும் பெருகி வர்றது தான் இப்போ உள்ள நம்ம செல்ஃபோனை உபயோகப்படுத்துறதுக்குள்ள பாதிப்புகளுக்கான சான்றிதழ். இதில் என்னென்னா, அவங்க வந்து படிக்கிற வேண்டிய புத்தகங்களை படிக்க வேண்டிய நேரம் இருந்தால், நிறைய பேர் படிக்கிறவங்க ஈவன் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே டேப்பில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த பிரைட் லைட்டில் படிக்கிறதுனால அவங்க படிக்கிற கான்சன்ட்ரேஷன் அவங்களுக்கு அதிகமாக இருக்கலாம் புக்கை படிக்கிறத விட. பட் அவங்களுடைய கண் பார்வை கண்டிப்பாக அவங்களுடைய உழைக்கிற காலத்தில் அவங்களுக்கு கண்ணாடி இல்லாத ஒரு வாழ்க்கையை கற்பனை கூட பண்ணி பார்க்காத அளவுக்கு கொண்டு தள்ளிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இதில் ஜெராஃப்தால்மியாவும் ஒன்று. ஜெராஃப்தால்மியா வர்றதுக்கு இன்னொரு காரணம் விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி. அது வந்து காய்கள், அதுலேயும் சிவப்பாக இருக்கிற கேரட் போன்ற, பப்பாயா போன்ற அந்த மாதிரி ஒரு ஆரஞ்சோ சிவப்பு கலரில் இருக்கிற காய்கறிகளை உட்கொள்ளாதனால வர்ற அதனுடைய விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி அது ஒரு காரணமாக அமையும் இந்த ஜெராஃப்தால்மியாவுக்கு. குழந்தைங்களுக்கு காய்கறி பழங்கள் கொடுக்காதனால, அதுலேயும் சிவப்பு கெராட்டின் இருக்கிற விட்டமின் ஏ இருக்கிற உணவுகளை கொடுக்காதனால வர்ற பின்விளைவுகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த டிவி, கம்ப்யூட்டர், செல்ஃபோன் இதுகளை பார்க்குற குழந்தைங்களுக்கு கண்ணு மட்டும் பாதிக்கிறதில்ல, சமீபத்திய ஆய்வுகள் மன வளர்ச்சியும் பாதிக்குது. இந்த மாதிரி குழந்தைங்க வெளியில் உலக கான்டாக்ட் ரொம்ப அதிகமாக இல்லாமல் பேசி பழகாதனால பள்ளிகள்லேயும் அதுக்கப்புறம் அவங்க உள்வாங்கி இருக்கிறதும் எல்லாமே செல்ஃபோன்லேயும் இதுலேயும் மட்டுமே பார்த்துட்டு அவங்க அவங்கள பற்றி ஒரு பெரிய எல்லாம் தெரியுங்கிற ஒரு உணர்ச்சியில் இருக்கிறதுனாலையும் வெளியில் வந்து வேலைக்குன்னு வரும்போது அவங்க அவங்க அவ்வளோ அப்டேட்டடாக இல்லாமல் அவங்க கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். இதெல்லாம் என்ன இப்போ போய் இப்போ தள்ளுதுன்னா, போக போக வளர்ந்ததுக்கப்புறம் சூசைட் டெண்டன்சி அதிகமாக இருக்கிறதாகவும், அவங்க கம்யூனிகேஷன் அடாப்டேஷன், ஒரு ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணுற அந்த அடாப்டேஷன் குறைவாக இருக்கிறதையும், அப்புறம் அவங்களுடைய அனலிட்டிக்கல் மைண்டு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதையும் பார்க்குறோம். அது அளவோடு இருக்கிற குழந்தைங்களுக்கு இது பொருந்தாது. பட் இதெல்லாம் வர்றதா அந்த ஸ்டடீஸ் சொல்லுது. ஒரு 27,000 குழந்தைங்களை படிச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டும் நம்ம சமீபத்திய பத்திரிகைகளில் வந்த செய்தியை நான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன்.
இரவு நேரத்தில் நம்ம தலையில நீர் கோர்த்துக்குச்சு அப்படின்னா சளி பிடிக்குமா என்ன?
பொதுவாக வந்து தமிழகத்தை பொறுத்தளவில் தலையில் ஈரம் இருந்தால் அது வந்து ஜலிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. தலைக்கும் தலையில் படுற ஈரத்துக்கும் சளிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. சளி அப்படிங்கிறது சுவாச பாதையில் குளிர்றதுனால வேறு கிருமிகள் அடுத்தவங்ககிட்டேருந்து வர்றதுனால ஏற்படுற ஒரு சின்ன மாற்றம் தான். அதுக்கும் இந்த சுவாச பாதையில் ஏற்படுற சளி மூக்குலேயோ தொண்டையிலேயோ மார்புலேயோ ஏற்படுற சளிக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த ஈரம் என்ன செய்யும்? எங்கே ஈரம் இருந்து நம்ம துடைக்காமல் விட்டு அதில் ஈரத்தை தேங்க விட்டோம்னா பொதுவாக அக்கள், கை அக்கள்லேயோ, பெண்களுக்கு மார்புக்கு கீழே, மார்பகங்களுக்கு கீழேயோ காற்றோட்டம் இல்லாத மடிப்பு இருக்கிறவங்களையோ, சதை மடிப்புகளில் இடுப்புலேயோ இறுக்கி சேலையை கட்டி அந்த இடத்துல வேர்வை உறிஞ்சாமல் வேர்வை நிற்கிறதுனால அந்த சேலை கட்டுற இடங்களில் தொழிலாளர்களுக்கு அல்லது வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கோ இல்லைன்னா ஆயாக்களுக்கோ, அதுக்கப்புறம் தொடை இடுக்குகளில் ஆண்களுக்கு, அதெல்லாம் படித்தவங்களுக்கு ஜீன்ஸ் போட்டே அலையிறவங்களுக்கெல்லாம் பார்க்குறோம். இந்த நேரங்களில் ரொம்ப அதிகமாக பார்க்குறோம். நிறைய நேரங்களில் அவங்க வந்து கைகளில் கால்களில் அந்த ஃபங்கஸ் வந்ததுக்கப்புறம் தான் எங்ககிட்ட வருவாங்க. அதுக்கு அதை பார்க்கும்போதே தெரியும் சோர்ஸ் வந்து தொடை இடுக்கா அல்லது உடலில் வேறு எங்கேயுமோ இருக்கிறத. சாதாரண சோப்பு அதையும் சொரிஞ்சிக்கிட்டே சோப்பை போட்டு சோப்பை போட்டு அந்த கிருமியை வேறு இடத்துக்கு பரப்பி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது வந்து யாருக்காவது குழந்தைங்களுக்கு இருந்தால் அது கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுக்கு, முக்கியமாக சக்கரவியாதி இருக்கிற வயசானவங்க, அவங்களுக்கு தொடை இடுக்கலையோ அக்கள்லையோ இருக்குதுன்னா அவங்க அதை வெளியே காட்டாமல் வைத்தியம் பண்ணாமல் இல்லை எல்லாருக்கும் போடுற காமன் சோப்பு காமன் துண்டுகளை உபயோகப்படுத்தும் போது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்பிளாஷ் ஆகும். 4 பேர் இருந்தால் 4 பேருக்கும் அந்த நோய் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலேயே வயோதிகர்களோ குழந்தைங்களோ உடனே வந்து பார்க்கணும். ஸோ தலையில் ஈரம் இருந்தால் அதை துடைக்கிறது நல்லது. ஒரு டவல், சாதாரண டவல் எல்லார் கையிலையும் எப்பொழுதும் இருக்கணும். அது வீட்டில் கையில் வேலையை கழுவுற பெண்கள் இருந்து, இல்லைன்னா டீ கடையில் வியாபாரம் பார்க்குற அந்த டீ வியாபார நகங்களும் கைகளும் அப்படியே வெள்ளையாக போய் ஃபங்கஸாக இருக்கும். அது ஈரத்திலேயே கையை வச்சு தொடச்சிக்கிட்டு, அதே மாதிரி வீட்டு வேலை செய்கிற பெண்கள் எடுத்ததெல்லாம் கழுவி கழுவி நகம் அவங்களுக்கெல்லாம் ஃபங்கஸோடு வருவாங்க. அது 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 வேர்வையினால் வர்ற இந்த தலை ஓரமாக கழுத்துலையோ, கழுத்தில் பார்த்திங்கன்னா செயின் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அந்த செயினில் இந்த நேரங்களில் கருப்பாகிறதும் அலர்ஜி வர்றதும், பின்னால் முடி அதிகமாக பெண்கள் வச்சுருக்கிறத தூக்கி கட்டாமல் அதில் காற்றோட்டம் போகாமல் வேர்வையை துடைக்காமல் இருந்தால் அங்கேயும் கருப்பாக ஆகிறது, ஃபங்கஸ் அங்கே வர்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். கயிறு பெண்கள் தாலி கயிறு போன்றதை போட்டிருக்கும்போது அது ஈரத்தை உள்வாங்கி ஈரமாகவே இருந்ததுன்னா அதுவும் இந்த மாதிரியான விளைவுகளை தரும். ஸோ நம்ம இதில் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மாதிரியான ஈரம் வந்து முதல்ல வந்து துடைக்கணும். ரெண்டாவது ஒரு ஈர தண்ணியை அடித்து அதை சுத்தம் பண்ணலாம். ஸோ that அடுத்தால தண்ணி வர்ற அளவுக்கு அதை அதில் வேர்வை வர்ற அளவுக்கு அதை நம்ம சுத்தப்படுத்திக்கலாம். மூணாவது வந்து அந்த வேர்வையை நம்ம கழுவுறதையும் தொடச்சிடணும். அந்த ஈரமும் நமக்கு கேட்டு தான். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சால் இதனால் எந்த பாதிப்பும் வராமல் பார்த்துக்கலாம். வேர்வையை துடைக்கணும், வேர்வையை கழுவணும். வேர்வையை கழுவலைன்னா வேர்வை கூறு வரும். வேர்வை கூறு எப்படி வரும்னா, வேர்வை அதிகமாகும்போது அந்த வேர்வை துவாரத்தின் வழியாக வரும்போது வெளியில் வர்ற வேர்வையில் உப்பு இருக்கும். அந்த உப்பு போக போக நம்ம கழுவாமல் விட்டோம்னா அது வேர்வை துவாரங்களை அடைக்கும். அடுத்த தடவை வேர்க்கும்போது அதில் வேர்வை வர முடியாமல் அங்கே உள்ள வேர்வை தேங்குறது தான் வேர்வை கூறு. இந்த வேர்வை கூறு வர ஆரம்பிச்சாச்சுலே அடுத்தால என்ன செய்யும், அரிப்பெடுக்கும். அரிப்புக்கு நம்ம எங்கேயோ ஒரு சும்மா ஒரு நகம் இப்படி இருக்கிற நகத்தை லேசாக அப்படி இப்படி சொரிஞ்சோம்னா அது கையில் தெரியாமல் சின்ன மைக்ரோட்ராம் அந்த இடத்துல ஒரு சின்ன தோலை கிழிச்சிட்டுனா மூணாவது நாள் அதில் இன்ஃபெக்ஷன் கட்டி, அதை மாம்பழ சூட்டு கட்டி மண்ணாங்கட்டின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது வந்து வியர்வையை கழுவாமல் ஊறல் ஏற்படுறதுல கை சுரண்டி தான். அது கழுத்துலையாக இருந்தாலும் அக்கல்லையாக இருந்தாலும் இல்லைன்னா தொடை இடுக்காக இருந்தாலும் இல்லைத ஆசனவாயை சுற்றியும் வர்ற கட்டிகளுக்கு கைப்படுறது தான், சுத்தமில்லாதது தான் முதல் காரணம்.